Hello friends, welcome to Aruvi Tech News. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாருமே இன்னைக்கு எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களோட degree வாங்க போவீங்க. ஸோ degree முடிச்சதுக்கு அப்புறம் என்னடா வேலைக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க. உங்களுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட் தென்காசியில லொக்கேட்டடா இருக்கு, Aruvi Institute of Learning. இங்க நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனிங் பிளஸ் பிளேஸ்மெண்ட்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க இப்போ degree முடிச்சுட்டு நம்ம இப்பவே வேலைக்கு போனீங்கன்னா தான் ஃப்ரெஷராக நீங்க ஜாயின் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்றோம்னா, பைத்தான் நம்ம வந்து பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பைத்தான் அண்ட் ஜாவா போட்டிருக்கோம். பைத்தான் முடிச்சுட்டு நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெப்சைட் டிசைன் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்மெண்ட் அப்படின்ற கோர்ஸ் வச்சிருக்கோம். இந்த ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்மெண்ட்ல front end and back end வந்து கவர் பண்றோம். ஃப்ரண்ட் எண்ட்ல H T M L, C S S, JavaScript and Bootstrap சொல்லி கொடுப்போம். பேக் எண்ட்ல நீங்க பைத்தான்ல படிக்கிறீங்க அப்படின்னா டிஜாங்கோ ஃப்ரேம் ஒர்க் யூஸ் பண்ணி சொல்லி கொடுத்துருப்போம் வித் டேட்டா பேஸ் கனெக்டிவிட்டியோட. நம்மளே பார்த்தீங்க அப்படின்னா கோர்ஸ் முடிச்சோடனே இன்டர்ன்ஷிப்பும் வாங்கி கொடுக்குறோம். ஏன்னா இப்பெல்லாம் இன்டர்ன்ஷிப் இருந்தால் மட்டும்தான் நீங்க ஜாபுக்கு போறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே ஏஐ கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேம் எங்களுக்கு வந்து data science, machine learning, A I வந்து கத்துட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஆன்லைன் பேட்ச் வந்து கட் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அட்வான்ஸாக ஒரு கோர்ஸ் தெரியணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காக Python with data science, machine learning and A I வந்து போட்டிருக்கோம். இந்த கோர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணோன்னே இன்டர்ன்ஷிப் வந்து கம்பெனி ஒரு கம்பெனி நம்மள டைஅப்பில் இருக்காங்க. அவங்க மூலமாக நம்ம இன்ஸ்டியூட்லேயே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கம்பெனியில் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டீட்டெயிலாம் வேணும் அப்படின்னா என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், இதுக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். இது போக நீங்க நான் ஆல்ரெடி வேற எங்கேயோ வந்து கோர்ஸ் முடிச்சிருக்கேன், எனக்கு இன்டர்ன்ஷிப் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் மட்டும் three months or six months வந்து அரேஞ்ச் பண்ணி தரோம். அதுக்கப்புறமா ஏதாவது கம்பெனில நீங்க பிளேஸ்மெண்ட் வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டேட்டா அனலிட்டிக்ஸ்க்கான job ரெக்யர்மெண்ட் நிறையவே வந்துட்டு இருக்கு. நீங்க டேட்டா அனலிட்டிக்ஸ் ஜாபுக்கும் வந்து நீங்க கண்டிப்பா போகணும்னு நினைக்கிறீங்களா, அந்த கோர்ஸுமே வந்து த்ரீ மந்த்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இதை பத்தின டீட்டெயில் எல்லாம் வேணுமா, நம்ம இன்ஸ்டியூட் வெப்சைட் இருக்கு, அதுல போய் நீங்க டீட்டெயில் பார்த்துக்கலாம். கால் பண்ணியும் நீங்க எனக்கு டீட்டெயில் கேட்டுக்கலாம். Thank you so much for வாட்சிங் our channel. Keep on support பண்ணிட்டே இருங்க. Bye, take care, will see you on next video.